சேப்பங்கிழங்கு இது கரை மாற்றிருக்கிறாங்க. இந்த டீம் வந்து மாங்காய் மரத்து மோட்டூர் டீம். 10 பேர் இருக்கிறாங்க. இது காலையிலேருந்து ஏற போட்டுங்கிறாங்க. இதை காலையில் மணி 5:30 மணிலேருந்து 10 பேர். இது அப்படியே இது இத்தனை ஆளுன்ற ஒர்க், இது கான்ட்ராக்ட் ஒர்க் மாதிரி இது. இப்போ நான் வந்து அங்கேருந்து எடுத்துன்னு போகிறேன். அவங்க அதை செஞ்சுன்னுங்கிறாங்க நாலாவது கொல்லியில். சண்முகம், அந்த சீவேல் இருக்கிறாரா? இதா இதா குரூப்பு ஓனரு இதாப்பா. இது இந்த குரூப்பு ஓனரு இதா அவர் தானா? சூப்பர். இரு, அவர் தான் பார்க்கணும். அம்மா, உன் நம்பர் சொல்லு. அப்படியே அப்படியே நம்பர் சொல்லு.
99 43 27 03 02. இன்னொரு டச் ஃபோன் நம்பர் சொல்பா.
96.
96.
26.
26.
84.
84.
74.
74.
16.
16. இந்த நம்பரில் இவங்க இந்த டீமை நீங்கள் கூப்பிடலாம். சொல்லு. இது ஏக்கராக்கு எத்தனை பேர்ப்பா செய்கிறீங்க?
16 ஆள்.
16 பேர். இது லோக்கலில் இப்போ கொஞ்சம் தூரம் போய் செய்யணும், ஒரு 2 கிலோமீட்டருக்கு தூரம் போய் செய்யணும்.
அப்படின்னாக்கா 15 ஆள் போடுவோம். கொஞ்சம் தூரம் போனாக்கா 16 ஆள்.
16 ஆள். அப்போ லேபர் எவ்வளோ ஆகுது?
ஊர் உள்ளே போட்டோம்னாக்கா 500 ரூபா, வெளியே போனோம்னாக்கா 600 ரூபா.
600 ரூபா. தூரம் போனால் பெட்ரோல் காசு கொடுக்கணும். Right right. இப்போது பரவாயில்ல, உங்களை பற்றி நான் நீங்கள் பேசி பிறகு சொல்கிறேன். சூப்பராக செய்கிறீங்க. நாங்கள் டிகே புதூர் டீம் வந்து சி வேலு மாங்காமத்து மோட்டூரில் இந்த குரூப் வந்து நல்லா செய்கிறீங்க வேலை.
மாங்காய் மரத்து மோட்டூர்.
ஆளே இல்லைனா கூட கரெக்டாக பண்ணிட்டு போகிறீங்க.
ஆளே இல்லை கூட நல்லா செய்வோம்.
அதெல்லாம் அதுதான் உழைப்பு தான் உயர்வாகும். உங்களை எல்லாரும் கூடுவாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டிய விஷயமே இல்லை. என்ன 3 நம்பர் சொல்லுப்பா. 97 51 61 68 18. சூப்பர்.
புரோக்கர்.
சொல்லு.
8.
8 11 00 7 18 12.
11. 00. 7. 18. 12.
சூப்பர். இது.